நாயகமே.
கண்ணசூல் காசியாய், கண்ணசூல் காசியாய் மன்னர் மனதன்னிலே கருணை மகனாய் வந்து காட்டினில் வைத்திடும், காட்டினில் வைத்திடும் மாதிகள் தன் மகையில் கல்வி முதல் சகல வித்தைகளும் சொன்னபடி கட்டுணர்ந்து, நான் சொன்னபடி நீ கட்டுணர்ந்து இரண்டு வயதினில் சுகந்த பரிமளும் வீசவே சொகுசுடன் ஆயுதும் 18 இடையும் தோழியும் வைத்தேகி அல்ல நடர் பொம்மி வள செய்ய அடிப்பணிகள் ஆன உடனே இருவரும் வாசல் மீது சென்ற பின் நாடலது ஜெயித்த மதுரை இந்த மண்டலும் புகழ் மதுரை மீனாட்சி அம்மையிடும் வளரடி வணங்கும் மகனாய் மன்னனே கார்மேக மன்னனே எங்கள் உத்தண்ட மத்த கஜ பூண்ட துரையே.
தான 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 தத்துவம் தவத்தினால் உதித்த வீரர் சரித்திரத்தை ஓதுவோம்.
தான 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 தத்துவம் தான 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 தான
கந்தவேலை ஏந்திய காசியாகும் மன்னவன், கந்தவேலை ஏந்திய காசியாகும் மன்னவன் மைந்தனான ரத்தின சபாபதி மனது கூகந்தவன் எந்த நாளும் வீட்டிலிருந்து இன்ப வீடுமாய்க்கின்ற மாலத்தோடு வந்துதித்த மதுரை வீர மூர்த்தியே.
தான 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 தத்துவம் தான தான தத்துவம் தவத்தினால வீரன் பேரை பாடுவார்.
பாலகால அருளினால காசியாலும் மன்னவன் பாலனாக நீயும் வந்து பாரினில் ஊதித்தவாம் மூலஜான ரூபமாகி முனைந்த துன்பமும் தீரக மலையோடு வந்து தீர்த்த மதுரை வீரமூர்த்திய. ஆதிநாதன் அருளினால அவதரித்த உந்தனை, ஆதிநாதன் அருளினால அவதரித்த உந்தனை திரு வந்து நேரும் என்று சிந்தை கொண்டு போதிராத கானகத்தில் கொண்டு வந்து வைத்தீர மாதிகண் மலர்த்து வந்த மதுரை வீரமூர்த்திய. வெள்ளி பிள்ளை தங்க பிள்ளை தங்க பிள்ளை பெண்ணே துள்ளு வெள்ளை தான் அணிந்து தூரமீதிலேறிய மல்லி முல்லை மாலை பூண்ட மதுரை வீரமூர்த்திய. கலகமே புரிந்து வந்த கள்ளவீர சூரர்கள். யார் பாப்பா கள்ளருங்க? எத்தனை கோட்டை கள்ளர்?
ஏழு கோட்டத்துனா
என்னன்னா அண்ணா வந்து ராயபுரத்தில் நம்ம ராமதாஸ் அப்பா இருப்பார் ஆச்சாரி, அவர்கிட்ட இன்னும் மாயாண்டி பிள்ளை அவங்க வீட்டில் வந்து அவரை விட சின்ன வயசுலேயே பம்படிச்சிருக்காரு.
ரொம்ப ஆமாம்.
அதனால எல்லார்கிட்டையும் வேலை செஞ்சிருக்காரு, ஒருத்தர்கிட்ட வேலை செய்யல. நீ இப்போ தான் பார்க்குற, கொஞ்ச நாளாக பார்க்குற. நான் அவரை விட சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். 7 கோட்டை கல்லரா, 7 கோட்டை கல்லர் தனி நாட்டு கல்லர் தரணியிலே பொல்லாதார். 6ஆம் மணி கோட்டை கல்லர் 6000 பேரா. இன்னும் பந்தனூர் கோட்டை கல்லர் 16,000 பேர். சிக்கந்தர்பாலா காட்டு கட்டர் சிறந்த கல்லர் 1000 பேரா. அந்த மாதிரி இந்த கல்லரெல்லாம் ஒழித்தவரா வீரமுத்து முத்தையன்.
யாரு? வீரமுத்து.
அவர் நிறைய பேர் சொல்லினே போலாம். கலகமே புரிந்து வந்த கள்ளவீர சூரர்கள் வில்லில் அரைந்து வீழ வெட்டி சாய்த்தவன்கள் மன்னக உடமடந்தை குலமடந்தை கௌரி தண்ணி கூடி அன்பு கொண்டவா. சும்மா லேசுப்பட்டவர் கிடையாது இவரு. லீலா வினோதங்கள்லாம் புரிந்தவரா.
ஆமா.
ஆமா, பொம்மையை வந்து சிறை எடுத்தாரு, வெள்ளைய சிறை எடுத்தாரு. இன்னும் திருச்சி பதியில இருக்கக்கூடிய விஜயரங்க பூபதி கிட்ட மந்திரியா இருக்கக்கூடிய அந்த கல்கோட்டையில ஆகாயவாணிக்கும் பூமாதேவிக்கும் பூதகணங்களுக்கும் 7 பீப்பா சாராயத்தை கொடுத்தாரு. குதிரைக்கு சும்மா அங்க புல்லு வச்சாரு. குதிரை ஃபுல்லா சாப்பிட்டுச்சுன்னா பத்துச்சுன்னா இவர் எப்படி சண்டை பண்ணுவாரு? கலகமே புரிந்து வந்த கள்ள வீர சூரர்கள் வில்லில் அறிந்து இழவத்தி சாய்த்தவன்கள் மன்னன குலமடந்தை கௌரி தன்னை கூடி அன்பு கொண்டவா வள்ளலன் என்று பெயர் படைத்த மதுரை வீரமூர்த்திய. வெள்ளி பிள்ளை தங்க பிள்ளை பொண்ணு பிள்ளை பெற்று நீரு. என்ன சம்பளம் கொடுத்தாங்க?
யாரு பிள்ளை?
திருச்சி நகரனுக்கு விஜயரங்கர பூபதி கிட்ட தளபதியா இருந்தார்
ஆமா. யாரு?
வீரையா, மதுரை வீர.
வீரையா. ஆமா.
முதல்ல வந்து திருச்சியில தான் பதியில தான் இருந்தாரு.
ஆமா.
கள்ளர்கள் உபத்திரம்லாம் ரொம்ப ஆனதுனால திருமலை நாயக்கரு இங்க கள்ளர் பயம்லாம் ரொம்ப இருக்குது, அங்க திருச்சி நகரை ஆளக்கூடிய விஜயலங்க பூபதி கிட்ட இந்த வீரப்பனை அனுப்பணுங்க சொன்ன உடனே அங்க போய் சேவகம் செய்தார்.
ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
இவருக்கு முதல் மாசத்துல விஜயலங்க பூபதி கிட்ட வேலை செய்யும் போது எவ்வளவு சம்பளம் தராங்களாம்? அண்ணன் கிட்ட வந்து அவனுக்கு எவ்வளவு கொடுப்பாரு ஒரு நாளைக்கு? கொடுப்பாரு.
நான் தெரிஞ்சு ஏய்
முதல்ல எடுத்த உடனே வெள்ளி பிள்ளை கொடுக்குறாங்களாம். என்னது?
பூச தெரிஞ்சு வந்து 1000 ரூபாய் வாங்கி போறேன், தெரியாத 1000 ரூபாய் வாங்கி போறேன்.
1000 வெள்ளி. அதான் நான் என்ன சொல்றேன்னா, முதல் மாசத்துல சாமிக்கு வெள்ளி பிள்ளை 1000 வெள்ளி பிள்ளை கொடுக்குறாங்களாம்.
ஆமா.
1000 வெள்ளி காசு தராங்க சாமிக்கு.
ஆஹா.
அதனால தங்க பிள்ளை பெட்டி நீரு புல்லு வெள்ளை தான் அணிந்து சூறாமீதிலேறிய, புல்லு வெள்ளை தான் அணிந்து சூறாமீதிலேறிய மல்லி முல்லை மாலை பூண்ட மதுரை வீரமூர்த்திய. சாமி என்னென்ன ஆயுதம் வச்சிருந்தாரு? எத்தனை ஆயுதம் வச்சிருந்தார்?
எங்க அண்ணன் கேட்டாதான் சொல்லுவாரு.
32 ஆயுதம் வச்சிருந்தாராம்.
ஆமா.
சக்திவேல் கட்டாரி ஈட்டி சாய கஞ்சிலாயுடன், சக்திவேல் கட்டாரி ஈட்டி சாய கஞ்சிலாயுடன், சக்தி பிண்டி சாமரம் காலமுள் பால் சுத்தி வந்த கள்ளர் தம்மை வீரவாள் கட்டிய மல்லி முல்லை மாலை பூண்ட மதுரை வீரமூர்த்திய.
வெள்ளாய்.
தான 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 தத்துவா தான தான தத்துவா தவத்தினால் உதித்த வீரர் சரித்திரத்தை ஓதுவான்.
தான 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 தத்துவா தான தான தத்துவா
சாமியை கண்ட பெண்களே மழங்கும் கணையாழி மகிழமா.
ஏம்பா?
முன்னையிடும் சுங்கில மோக கன்னி அட்சரம், பின்னையிடும் சுங்கில பிரம்மனோட அட்சரமா, வலதுபுற சுங்கில வடமலையாள அட்சரமா, இடதுபுற சுங்கில ஏமனுடைய அட்சரமா.
ஆஹா. ஆஹா.
பார்த்த பெண்களே மழங்கும், பார்த்தாலே பெண்களை மயங்கிடுவாங்களாம். அந்த மாதிரியானவரா. இவங்களுக்கு வந்து எங்களுக்கும் வந்து குலதெய்வம் வந்து பச்சைமான்னுவாங்க. அதே மாதிரி அண்ணனுக்கும் வந்து பச்சைமா இருக்குது. நாங்களும் வந்து அண்ணன் கிராம நேரில் இந்த கல்லு கடைலாம் வச்சுருப்பாங்க. நாங்களும் மதுரை வீரன் கும்பிடுவோம். அதே மாதிரி அண்ணன் வீட்லேயும் மதுரை வீரன் கூப்பிட்றாங்க. அதனால குருளாவி விழிநாளை கொண்டு ஆசி மீதினிலே யார போறாங்க? பொம்மையை சிறை எடுத்துன்னு போறாராம். கூருளாவி விழிநாளை கொண்டு ஆசி மீதினிலே மாறுகண்ட சேனை தன்னை மதத்தை முற்று வீரன வந்தன கருள் அளிப்பாய் மதுரை வீரமூர்த்திய.
தனதான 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 தத்துவா தனதான தனதான தனதான
ஏன்னா அவர் வந்து கடல், அவரை பற்றி நம்மளாம் பாட முடியாது. இருந்தாலும் எதுவும் கடலில் பெருங்காயம் கரைச்ச மாதிரி தான் நம்மளாம்.
ஆமா ஆமா.
ஏன்னா முன்ன இருக்கிறவங்களாம் போயிட்டாங்க, எட்டுலாம் நிறைய பேர் சொல்லிக்கிறா. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதை பாடுறோம். நாளைக்கு வந்து அம்மா வந்து அந்த சிவலோக பதவி அடைய போறாங்க. என்ன சொல்றாங்க? சாலோக சாரூப சாமீப சாயுப்ச.
ஆமா.
இதுனா அது அப்படின்னா என்ன அர்த்தம்? நோட்டீஸ் போடுறோம்ல, காரிய நோட்டீஸ் போடுறோமே, அதுல என்ன போடுறோம்?
ஆமா.
சாலோக பதவி அடைந்தார். அதுக்கு தான் முதல்ல ஒரு படிக்கட்டு, சாலோக சாரூப சாமீப சாயுட்ச, சதமான பதவி பெறுவா.
ஆமா.
அந்த மாதிரி சாலோக பதவி அடைந்த கமலா அம்மா, ஐயா பேர் என்னது?
இன்னும் துரையாச்சாரி மனைவியாக விளங்கக்கூடிய சாலோக பதவி அடைந்த இன்னும் கமலாம்மாளுடைய ஆன்மா சாந்தி அடையறதுக்காக நம்மளாம் ஒன்று கூடி எதனா ஒரு வேலைக்கு வந்தா கூட ஐயா இருக்காங்க, எங்க உங்க பையன் இருக்காங்கன்னா, போ போயிருக்காங்கப்பா, உட்காருப்பா அப்படின்னு ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பாங்க. இனிமேல் அவங்கள பார்க்க முடியுமா?
முடியாது ஐயா.
அதனால அவங்கள மறக்காத அவங்கள நினைச்சு நம்ம செய்யறோம்.
ஆமா ஐயா.